எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நாவல் பழத்தை சாப்பிடுவதால் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் நண்பர்களே. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by Buymote. Buymote e shopping application is one of the online shopping app and available and Play Store and App Store. Buymote e-shopping app இதற்கான லிங்க் வந்து கீழே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க நண்பர்களே, செக் பண்ணி பாருங்கள். சரி வாங்க நண்பர்களே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நாவல்பழம் பார்த்தோம்னா நமக்கு கோடை காலங்களில் கிடைக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு பழம் நண்பர்களே. சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பழம் கூட சொல்லலாம் நண்பர்களே. இந்த பழம் வந்து லேசாக இனிப்பாகவும் லேசாக புளிப்பாகவும் மற்றும் துவர்ப்பாகவும் இந்த மூன்று சுவைகளில் ஒன்று கொண்ட ஒரு பழம்னு சொன்னப்போனால் இந்த நாவல் பழம் தான் சொல்லணும் நண்பர்களே. சித்தா மற்றும் ஆயுர்வேதா போன்ற மருத்துவ முறைகளிலும் இதன் இலை மற்றும் பட்டை, விதை என என அனைத்து பாகங்களும் மருந்தாக பயன்படுகிறது. இந்த நாவல் பழத்தில் பார்த்தோம்னா நம் உடலுக்கு தேவையான vitamin A, vitamin C, vitamin B one, vitamin B two, vitamin B three மற்றும் விட்டமின் பி சிக்ஸ் போன்ற வைட்டமின் சத்துக்களும் sodium, potassium, calcium, magnesium, phosphorus, iron போன்ற தாது சத்துக்களும் ஏராளமான ஆன்டி ஆக்சிடென்ட்டும் மற்றும் ப்ளோ புளோனைட் கொண்ட ஒரு பழம் பார்த்தோம்னா நாவல் பழம் தான் நண்பர்களே. பிளாக்பெரி விடவும் பல மடங்கு சத்துக்கள் கொண்டது இந்த நாவல் பழம். இந்த நாவல் பழம் பார்த்தீங்கன்னா இந்தியன் பிளாக்பெரி என அழைக்கப்படுது நண்பர்களே. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த நாவல் பழத்தை சாப்பிடுவதால் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பத்து சிறந்த நன்மைகள் என்னென்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம் நண்பர்களே. சரி வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க நம் வீடியோ கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே கூடவே இருக்கும் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன் வரும் நண்பர்களே. வாங்க அந்த பத்து வகையான நன்மைகள் வந்து என்னென்னு இப்போ பார்க்கலாம். ஒன்று, ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கும். ரெண்டு, இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தும். மூன்று, இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். நான்கு, செரிமான கோளாறுகளை குணமாக்கும். ஐந்து, கல்லீரல்களை வலுவாக்கும். ஆறு, கேன்சர் வராமல் தடுக்கும். ஏழு, உடல் எடையை குறைக்கும். எட்டு, கிருமி தொற்றுகளை தடுக்கும். ஒன்பது, இரத்த அழுத்தத்தை சீராக்கும். பத்து, சரும பொலிவை அதிகரிக்கும். இந்த பத்து வகையான பயன்களை பற்றி ஒரு சில பயன்களை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஒன்று, ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கும். இரத்தத்தில் ஹீமோகுளோபின் என்னும் ஹெச்பி அளவு வந்து குறைவாக இருப்பது வந்து மிக முக்கியமான காரணம் என்னும் அப்படின்னு பார்த்தோம்னா இரத்தத்தில் அயன் என்னும் இரும்பு சத்து வந்து குறைவாக இருப்பது தான் காரணம். நாவல் பழத்தில் பார்த்தோம்னா இந்த இரும்பு சத்து வந்து நல்ல அளவில் இருக்குது நண்பர்களே. நூறு கிராம் நாவல் பழத்தில் பார்த்தோம்னா ஒன்று புள்ளி ரெண்டு minus one point six milligram வரை இரும்பு சத்து இருக்குது நண்பர்களே. இது மட்டும் இல்லாமல் இந்த இரும்பு சத்து உடல் குரோவிக் தேவையான விட்டமின் சி சத்து இதில் அடங்கியுள்ளது. இரத்த சோகை பிரச்சனையால் அவதிப்படுறவங்க இந்த நாவல் பழத்தை சாப்பிடுவதால் உடல் புதிய சிவப்பு அணுக்களை உற்பத்தி செய்யும். இது இல்லாமல் இரத்த சோகையும் எளிதிலும் குணமாகும் நண்பர்களே. ரெண்டு, இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தும். சர்க்கரை நோயாளிகள் வந்து சாப்பிடக்கூடிய பழங்கள்ல மிக முக்கியமான ஒரு பழம்னு பார்த்தோம்னா நாவல் பழம். இது ஒரு லோ கிளைமிக் இண்டெக்ஸ் கொண்ட ஒரு பழம் என்றதுனால சர்க்கரை நோயாளிகளை வந்து தாராளமாக சாப்பிடலாம். நாவல் பழம் மற்றும் அதன் விதைகளில் ஜம்போவின் மற்றும் ஜம்போசைன் எனும் இரண்டு வேதிப்பொருட்கள் நிறைந்திருக்கிறது. இது நாம் சாப்பிட்ட உணவின் மூல காரணமாக கூடிய டார்ச் என்னும் மாவுச்சத்து இரத்தத்தில் சர்க்கரையாக மாறும் வேகத்தை குறைக்கும். இதன் மூலமாக இரத்த சர்க்கரை வந்து எளிதாக கட்டுப்படும். இரத்த சர்க்கரை கட்டுப்படுத்தக்கூடும் ஆற்றல் வந்து நாவல் பழத்தை விடவும் அதன் விதைக்கு மிகவும் அதிகம். நாவல் விதைகளை நிழல் காயலாக காய வைத்து அதனை பொடி செய்து காலையில் வெறும் வயிற்றில் நாவல் விதை பொடியை வெதுவெதுப்பான நீரில் கலந்து குடித்து வந்தால் இரத்த சர்க்கரை அளவுகள் சீராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருந்தால் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ தயவுசெஞ்சு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.